நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பேன்னு நினைக்கிறேன். Welcome to Mookambika Bhakti channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் தலைப்புக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஆக்சுவலி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் என்கிட்ட கேட்டிருந்தார், பர்சனலாக கேட்டிருந்தாரு, ஏன் உங்க வீடியோலாம் ரொம்ப லேட்டாக போடுறீங்க, தள்ளி போடுறீங்க வீடியோ அப்படின்னு கேட்டிருந்தாரு. அது ஒரு ரீசன் இருக்கு. அது என்ன ரீசன் கேட்டேன்னா, நம்ம வந்து மூகாம்பிகா பக்தி சேனலை பொறுத்த வரைக்கும் அம்பாளை பத்தி தான் நம்ம நிறைய பேசிக்கிட்டு இருக்கோம். மூகாம்பிகா அம்பாளை பத்தி, அம்பாளுடைய வரலாறு, ரிசர்ச் பத்தி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அது என்ன காரணத்தினால லேட் ஆகுதுன்னு பார்த்தேன்னா, நான் அம்பாளை பத்தின ரிசர்ச் வந்து நெட்லயும் சரி, நான் வீட்டில் அம்பாளை பத்தின நிறைய புக்ஸ், எக்கச்சக்கமான புக்ஸ் வச்சிருக்கேன். அந்த புக்கு மூலியமாகவும் நெட்டு மூலியமாகவும் என் மூலியமா நான் அனுப்புற மூகாம்பிகை கஷேத்திரத்தை அனுப்புற என்னோட டிவோட்டிஸ் மூலியமாகவும் நான் தெரிஞ்சுண்டு அதெல்லாம் ரிசர்ச் பண்ணி ஒரு ஸ்டோரியாக தான் நான் உங்களுக்கு நான் இப்போ இதுவாக சொல்கிறேன், நான் ஒரு கதையாக சொல்கிறேன். அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகுது. ஏன்னு கேட்டேன்னா, அந்த நிறைய ரிசர்ச் பண்ணி என்கிட்ட எவ்வளோ நிறைய புக்கு, எக்கச்சக்கமான புக்கு அம்பாளை பற்றி, அம்பாளுடைய மகிமைகள், மூகாம்பிகை பற்றின எக்கச்சக்கமான புக்கு இருக்குது. அந்த புக்கில் இருக்கிற ஒரு ஒரு இதுவும் ரிசர்ச் பண்ணி, நெட்டு மூலியமாகவும் ரிசர்ச் பண்ணி, என் மூலமாக அனுப்புகிறவங்கள்ட்டையும் நான் கேட்டு தெரிஞ்சுண்டு, நானும் தனியாக ஒரு எட்டு போய் பார்த்து தெரிஞ்சுண்டு, எல்லாத்தையும் சேர்ந்து கலந்து தான் நான் உங்களுக்கு வந்து ரிசர்ச் பண்ணி சொல்கிறேன். ஸோ அதனால தான் வீடியோஸ்லாம் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. ஸோ யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். இனி நம்ம போக போக கொஞ்சம் அப்டேட் பண்ணுற மாதிரி கொஞ்சம் வீடியோஸ்லாம் சீக்கிரமாக போடுவோம். ஸோ இது வரைக்கும் லேட் ஆனதுக்கு யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தார், நீங்கள் மூகாம்பிகை அம்பாளை பற்றியே நிறைய போடுறீங்க, மூகாம்பிகை கஷேத்திரத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஏதாவது டூரிஸ்ட் பிளேஸ் ஏதாவது இருக்குங்களா, அதை பற்றி கொஞ்சம் போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஸோ சரி, அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க இன்னைக்கு அந்த மூகாம்பிகை கஷேத்திரத்தை சுற்றி இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸ் பற்றி தான் நான் இன்னைக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, மூகாம்பிகை கஷேத்திரமே வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான். அது நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இப்போ மூகாம்பிகை கஷேத்திரத்துக்கிட்ட இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, கொடச்சாத்ரி ஹில்ஸ் வந்து ஒரு நல்ல டூரிஸ்ட் பிளேஸுங்க. அது ஏன்னு கேட்டீங்கன்னா, கொடச்சாத்திரியில வந்து நம்ம மேலே வந்து பார்த்தீங்கன்னா அங்கதான் மூலக்ஷேத்திரமே இருக்கு. மூலக்ஷேத்திரம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆதிசங்கரர் தவம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இடம் தான் சர்வக்ஞ பீடம். அந்த சர்வக்ஞ பீடமே ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான். இந்த சர்வக்ஞ பீடமே வந்து அதான் மூலக்ஷேத்திரம். மூகாம்பிகை கொடச்சாத்திரி. இப்போ மூகாம்பிகை கோயில்ன்றது வந்து அது ஒரு கஷேத்திரமா நம்ம வழங்குறோம். இதுக்கு முன்னாடி பிரதிஷ்டை பண்ணப்பட்டதுதான் கொடச்சாத்திரியில் இருக்கக்கூடிய மூலக்ஷேத்திரமான சர்வக்ஞ பீடம், ஆதிசங்கரர் தவம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இடம். அதுவும் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். அதுக்கு நம்ம எப்படி போலான்னு கேட்டீங்கன்னா, நீங்க உங்களுக்கு ஏதாவது ட்ரெக்கிங் பண்ணி போகணும், வாக்கிங் மாதிரி போகணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ட்ரெக்கிங் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 4 hours 5 hours trekking இருக்கும் உங்களுக்கு. நீங்க போனீங்கன்னா மேலே போயிட்டு அந்த மூலக்ஷேத்திரம், ஆதிசங்கரோடைய மூலக்ஷேத்திரத்தை பார்த்துட்டு அங்க வந்து வியூஸ், உங்களுக்கு ஏதாவது வியூஸ் ஏதாவது பார்க்கணும்னா கூட பார்த்துக்கலாம். இன்னொரு வழி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளால காரோ பைக்கோ நம்ம ஓன் வெஹிக்கல் மூலியமா நம்மளால போக முடியாது. அங்கேயே மூகாம்பிகை கோயில் வாசல்ல, கீழே இருக்கிற மூகாம்பிகை கோயில் வாசல்லே குடச்சாத்திரிக்கு போகக்கூடிய ஜீப் வரிசையா நிற்கும். அந்த ஜீப்ல நீங்க போய் பார்க்கலாம். ஜீப் வந்து ஒரு குறிப்பிட்ட க்ஷேத்திரத்தை வரைக்கும் தான் அங்க ஒரு விநாயகர் கோயிலோ ஒரு கோயில் ஒன்று இருக்கும். அந்த கோயில் கிட்ட நிப்பாட்டிட்டு அங்கிருந்து நீங்க சர்வக்ஞ பீடத்துக்கு நடந்துதான் போகணும், வாக்கபிள் தான் உங்களுக்கு. ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷன் மூலியமா நம்ம குடச்சாத்திரி மலையில இருக்கிற அந்த சர்வக்ஞ பீடத்தை ஒரு டூரிஸ்ட் பிளேஸா நம்ம பாவிச்சு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு நம்ம வியூஸ்லாம் பார்த்துட்டு வரலாம். இது ஒண்ணு டூரிஸ்ட் பிளேஸ். அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, the most ever powerful river of Mookambika கஷேத்திரம்னு பாத்தீங்கன்னா சௌபர்ணிகா நதி. இந்த சௌபர்ணிகா நதி பத்தி நான் ஆல்ரெடி தனி வீடியோவே போட்டிருப்பேன். பார்த்தவங்க ஓகே, பார்க்காதவங்களுக்கு நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், போய் அந்த சௌபர்ணிகா ரிவர் பத்தி என்ன பாருங்க. அதுலயே நான் நிறைய சௌபர்ணிகாவோட மகிமைகள்லாம் சொல்லியிருப்பேன். ஏன்னா இது வந்து டூரிஸ்ட் பிளேஸ்ல வர்றதுனால நான் இதையும் உங்கள்கிட்ட சொல்றேன். சௌபர்ணிகா ரிவர் வந்து ஒரு பக்கமான டூரிஸ்ட் பிளேஸ் தான். ஏன்னா 64 மூலிகைகளை கடந்து வரக்கூடிய ஒரு நதி தான் சௌபர்ணிகா நதி. மூலிகை நிறைந்தக்கூடிய நதி, மருத்துவ குணம் கொண்ட ஒரு நதி தான் சௌபர்ணிகா நதி. இந்த சௌபர்ணிகா நதியில நீங்க நீராடிட்டு மூகாம்பிகை கஷேத்திரத்துக்கு போகலாம். சௌபர்ணிகா நதியில நீராடுறதுனால உங்க பாவங்கள்லாம் தீர்றதாகவும் உங்க தோஷங்கள்லாம் விலகிறதாகவும் பாவிக்கப்படுகிறது. ஸோ சௌபர்ணிகா நதி ஆல்சோ is a tourist பிளேஸா பாவிக்கப்படுறது. அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்க கொல்லூர் மூகாம்பிகை கஷேத்திரத்துக்கு ரெண்டு வழியா வரலாங்க. ஒண்ணு மேங்களூர், உடுப்பி டிஸ்ட்ரிக்ட் மேங்களூர் வழியா நீங்க வரலாம். ரெண்டாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா ஷிமோகா, சிவமோகான்னு ஒரு ஊர் இருக்கு, சிவமோகா வழியா நீங்க வரலாம். இன்னொன்று மேங்களூர்னு இருக்கு, மேங்களூர் வழியாவும் நீங்க வரலாம். மேங்களூர்ல இருந்து வர்றதுன்னு பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு தூரம் தான், ஷிமோகா வழியா வர்றதுனாலும் உங்களுக்கு தூரம். அது மொத்தம் டிஸ்டன்ஸ் ரெண்டுமே வந்தா சிவமோகா வழியா வந்தா உங்களுக்கு வந்து ஹில் ஸ்டேஷன் ஹேர்பின் பென்ஸா வரும். நீங்க அது உங்களுக்கு ஹேர்பின் பென்ஸ் அந்த வியூஸ்லாம் ஃபாரஸ்ட் வியூலாம் பார்க்கணும்னா நீங்க ஷிமோகா வழி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். இல்ல எனக்கு ஃபாரஸ்ட் வழி செட் ஆகுது, ஹேர்பின் பென்ஸ் ஒத்துக்காதுன்றவங்களுக்கு மேங்களூர் ரூட் ஒரு பெஸ்டான ரூட். ஸோ மேங்களூர் வழியா வரும்போது என்னென்ன டூரிஸ்ட் பிளேஸ்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஒன்று ட்ரெயின்ல வரீங்கன்னா நீங்க மேங்களூர் சென்ட்ரல்ல இறங்கிட்டு ஃபர்ஸ்ட் நீங்க போக வேண்டிய இடம் கட்டீல் ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரி ஆலயம். துர்கா பரமேஸ்வரி ஆலயம் கட்டேல். இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மேங்களூர்ல இருந்து ஒரு 2 hours 1.5 hours டிஸ்டன்ஸ்ல தான் இந்த க்ஷேத்திரம் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த துர்கா பரமேஸ்வரி கோயில் ஒரு நல்ல டூரிஸ்ட் பிளேஸ், ரொம்ப அருமையா இருக்கும். கர்நாடகா, துளு கர்நாடகா பீப்புள்லாம் அங்க வந்து தரிசனம் பண்ணிட்டு போவாங்க.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஆனகுண்டே விநாயகர் கோயில்னு ஒரு கோயில் ஒன்று லொக்கேட் ஆகிருக்குங்க. விநாயகர் ரொம்ப அற்புதமான கோயில், ரொம்ப அருமையாக இருக்கும். நிறைய பேர் அங்கதான் வாகனங்களுக்கெல்லாம் பூஜை போடுவாங்க. ஸோ அதுவும் ஒரு பெஸ்ட் பிளேஸாக இருக்கும், டூரிஸ்ட் பிளேஸ். விநாயகர் கோயில் ரொம்ப அருமையாக இருக்கும். என்ன ஒரு கட்டுமானம், அழகாக விநாயகர் கோயில் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நேராக வந்தீங்கன்னா அடுத்தபடி கொல்லூரா ஸ்ரீ மூகாம்பிகா தேவஸ்தானம். இப்போ ஷிமோகா வழியாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஷிமோகாலேருந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய இடம் ஜாக் ஃபால்ஸ். ரொம்ப அருமையான சூப்பரான ஃபால்ஸுங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். டூரிஸ்ட் பிளேஸ்ல ஒரு மஸ்ட் எவர் சீன் ஒரு ஃபால்ஸ்னா ஜாக் ஃபால்ஸ் சொல்லுவோம். ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு ஃபோட்டோ ஷூட்டோ இல்லை வீடியோவோ ஃபேமிலியோட ஃபோட்டோ எடுத்துக்கணும், ரொம்ப அருமையாக இருக்கும். சிவமொகாலேருந்து வரத்துக்கு ஒரு ஃபர்ஸ்ட் பெஸ்ட் டூரிஸ்ட் பிளேஸ்னா ஜாக் ஃபால்ஸ் ஒண்ணுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா துங்கா ரிவர்னு ஒரு ரிவருங்க. அங்கேருந்து வரும்போது ஷிமோகாலேருந்து வரும்போது துங்கா ரிவர்னு ஒரு ரிவர் இருக்கும். அதுவும் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ரிலாக்ஸாக இருக்கும், ஃபாரஸ்ட்குள்ளே இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். அதுவும் ஒரு நல்ல பெஸ்ட் டூரிஸ்ட் பிளேஸ் தான். நீங்கள் நல்லா பார்த்து விசிட் பண்ணி ஃபோட்டோலாம் எடுக்கிறதுக்கு ஒரு அற்புதமான இடம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மூகாம்பிகை க்ஷேத்திரம் தான். இந்த ரெண்டு வழியாக வந்தீங்கன்னா, மங்களூர் வழியாக வந்தால் அந்த ரெண்டு க்ஷேத்திரத்தை பார்க்கலாம். சிவமொகா வழியாக வந்தீங்கன்னா ரெண்டு ரிவரை பார்க்கலாம், ஒரு ஃபால்ஸு ஒரு ரிவர் பார்க்கலாம். பார்த்துட்டு நேராக வந்து சேரக்கூடிய இடம் ஸ்ரீ மூகாம்பிகை தேவஸ்தானம். மூகாம்பிகை கோயிலேருந்து வந்தால் குடஜாத்திரி மலையில இருக்கிற மூலக்ஷேத்திரத்தை பார்க்கலாம். அப்புறம் சௌபர்ணிகா ரிவர்ல நீராடலாம். அப்புறம் அம்பாளை தரிசிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து மூகாம்பிகை கஷேத்திரத்துல சுத்தி இருக்கக்கூடிய ஒரு க்ஷேத்திரம், அதாவது டூரிஸ்ட் பிளேஸா பாவிக்கப்படுது. ஸோ இன்னும் உங்களுக்கு நிறைய டைம் அவைலபிலிட்டி இருக்கு, இன்னும் நான் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்களுக்கு டைம் உங்களுக்கு நேரம் போதுமான அளவு இருந்ததுன்னா, நீங்க மூகாம்பிகை கோயில்ல இருந்து கரெக்டா பாத்தீங்கன்னா ஒரு லோக்கல் ட்ரெயின் மாதிரி இருக்கும். அந்த லோக்கல் ட்ரெயினை நீங்க ஏறி ஒரு 4-5 ஸ்டேஷன் தள்ளி போனீங்கன்னா முருடீஸ்வர்னு ஒரு ஸ்டேஷன் வரும். அந்த முருடீஸ்வர் ஸ்டேஷன்ல நீங்க இறங்கிட்டீங்கன்னா ஒரு அற்புதமான சிவன் கோயிலுங்க, கடலோரத்துல அமைஞ்சிருக்கும். சிவபெருமானு அப்படியே பத்மாசனத்துல உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும் சிவபெருமான். பெரிய ஸ்டாச்சு, நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க அந்த கோயில் பத்தி, நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ அது டூரிஸ்ட் பிளேஸ்ல வரதுனால நான் உங்களுக்கு அதை ஷேர் பண்றேன். ரொம்ப அற்புதமான சிவன் கோயிலுங்க. நல்லா கோபுரமே கிட்டத்தட்ட நல்லா உயரமான கோபுரம். நீங்க போயிட்டு சிவன் கோயிலை தரிசனம் பண்ணிட்டு கடல்ல அப்படியே கடல் தண்ணி தெளிச்சுன்னா அங்கேயே உங்களுக்கு ரைட்ஸ் எல்லாம் கூட இருக்கு. கிட்ஸ் என்ஜாய் பண்ற மாதிரி ஹார்ஸ் ரைடு இருக்கு, அடல்ட்ஸ் என்ஜாய் பண்ற மாதிரி வாட்டர் ஸ்கூட்டரு, அதே மாதிரி நிறைய அட்வென்ச்சர் ரைட்ஸ் எல்லாமும் இருக்கு. நல்ல சிவன் டெம்பிள் இருக்கு. ரொம்ப அருமையான கோயில். நானே ஒரு எட்டு போய் பார்த்துருக்கேன், ரொம்ப அழகா இருந்தது. கட்டுமானமும் சரி, ஒரு கர்நாடகா ஸ்டைல்ல கட்டியிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு கல்ச்சர்லாம் பார்த்துட்டு அங்க போயிட்டு அந்த வித்தியாசமான டெம்பிள்லாம் பார்க்கும்போது ஒரு மனசுல ஒரு சந்தோஷம் ஏற்படுது பார்த்தீங்களா, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. ஏன்னா அவ்வளோ அருமையான கட்டுமானம். நீங்க நேர்ல போய் பாருங்க. நான் சொன்ன ஒரு ஒரு கஷேத்திரமும் நீங்க போய் பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். ஒரு ஒரு கஷேத்திரமும் ஒரு ஒரு வித்தியாசமான கட்டடங்கள்ல இருக்கும். அந்த கட்டிடக்கலை வந்து தமிழ்நாடு கல்ச்சரை விட கர்நாடகா கல்ச்சர் கொஞ்சம் நல்லா இது பண்ணியிருக்காங்க, அழகா இருக்கு.
ஏன்னா நம்ம தமிழ்நாடு கல்ச்சர்லாம் பார்த்தீங்கன்னா விமானங்கள், கோபுரங்களுக்கு பேர் போன க்ஷேத்திரங்கள் எல்லாமே தமிழ்நாடு. தமிழ்நாடு க்ஷேத்திரம் எல்லாமே ரொம்ப அருமையானது. அதே மாதிரி கர்நாடகா க்ஷேத்திரம் பார்த்தீங்கன்னா விமானங்களே வித்தியாசமாக கட்டி ஒரு அற்புதமான ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கொடுக்கறது கர்நாடகா க்ஷேத்திரங்கள். ரொம்ப மூகாம்பிகை க்ஷேத்திரத்திலே கூட பார்த்தீங்கன்னா விமானங்கள்லாம் வந்து கூரை மாதிரி இருக்கும். அதாவது நம்ம ஒரு கேரளால ஒரு துளு பிராமின்ஸ் வீட்டுக்கெல்லாம் போறோம்னா அந்த வீடு எப்படி இருக்கும், கேரளால வீடுலாம் பார்த்தீங்கன்னா அந்த கூரை மாதிரி தான் இருக்கும். அப்படி நம்ம போகும்போது ஒரு வீட்டுக்குள்ள போன மாதிரி ஒரு ஃபீலிங் தான் இருக்கும். ரொம்ப அற்புதமா இருக்கும். ஒரு ஒரு கோயில், அந்த முருடீஸ்வர் கோயில்லாம் என்ன கட்டுமானங்க, அவ்வளோ அருமையா இருக்கு. நீங்கெல்லாம் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, அவ்வளோ புண்ணியம் முருடீஸ்வர் சிவன் தரிசனம் பண்றது, மூகாம்பிகை தரிசனம் பண்றது, துர்கா பரமேஸ்வரி, ஆனைகுண்டை விநாயகர். ஸோ கண்டிப்பா நான் சொன்ன இந்த டூரிஸ்ட் பிளேஸ்லாம் நீங்க போய் கண்டிப்பா பாருங்க. பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கான வீடியோவோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். நான் ஆக்சுவலி ஆரம்பத்துலேருந்து உங்களுக்கு ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். நீங்க வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க, என்னடா இத்தனை நாள் வீடியோ வந்தது, இப்போ என்னடா புதுசா அம்பாள் உட்காந்துருக்காளேன்னு எல்லாரும் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நம்ம வீடியோலாம் பார்த்து ரொம்ப அருமையா பண்றீங்கன்ட்டு அவர் ஒரு இது சிலை கடை வச்சிருக்காரு, விக்கிரக கடை வச்சிருக்காரு. இந்த மாதிரி விக்கிரகம்லாம் செஞ்சு கொடுக்குறாரு. அவர் அம்பாளை பத்தி, அம்பாள் மேல ரொம்ப ஈடுபாடானவர் தான் அவரு. ஸோ நம்ம வீடியோலாம் பார்த்து ரொம்ப நல்லா பண்றீங்க எனக்கு பர்சனலாக கால் பண்ணி பேசினாரு. ரொம்ப thank you sir அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த அம்பாளை வந்து கிஃப்ட் அனுப்பியிருந்தாரு. ரொம்ப அற்புதமா அழகா செஞ்சிருக்கிறாரு. ரொம்ப அருமையா இருக்கு. இந்த எல்லாமே அப்படியே தத்ரூபமா செஞ்சிருக்கிறாரு. ஸோ அவருக்கு நான் ஒரு thanks சொல்லிக்கிறேன் இந்த வீடியோல. ஸோ அதான் இனிமேல் நம்ம வீடியோ தொடர்ந்து வர வீடியோ எல்லாத்துலேயுமே அம்பாள் நம்மளோட இருப்பா. ஸோ இந்த அம்பாளை வந்து முத முதல்ல நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட தான் காட்டணுன்ட்டு நான் முதல்ல இந்த அம்பாளை வந்து சப்ஸ்கிரைபருக்கு தான் காட்டுறேன். மூகாம்பிகா சேனல்ல அடுத்தடுத்து வர ஆன்மீக தகவல் உங்களுக்கு தெரியணும்னா MOOKAMBIKA BAKTHI CHANNEL subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் பல தகவல்கள் அறிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.